கலக்கமான வெளுத்து போட்டீங்க.
பொண்ணுமா கேட்டான் அவன். ஓ, பொண்ணுமா கேட்டான்ல.
என்ன தரமாட்டேன்? சொல்லு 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 சொல்லு.
ஒரே
ஒண்ணு இல்ல, கம்முனு இருங்க. மத்தலக்காரா பெரிய தாத்தா. ஏய் மத்தலக்காரா, எங்க மாமா பாத்தியா? என்ன ஒரு அடி அடிக்குது, அவன் ஒரு அடி அடிக்கிறாடா.
தமிழ் நோக்கம்.
உமால ஏரியா.
எங்க அம்மா சொல்லு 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 சொல்லு. என்ன என்ன கிளப்பி கிளப்பி அடிக்குது?
ஏய் ஒரு பையன் அது பார்த்து கொண்டு எம்மா நான் அது முன்ன எந்த இறக்க மாட்டேன்.
பசி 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 பசி.
ஓ எவ்வளோ முன்ன 4 இட்லி சொன்னாடா முன்ன நேரத்துல இன்னும் பசி எடுக்குதாடா.
நாலு இட்லி உண்மையாலுமே 4 இட்லி தான் கொடுப்பாங்க.
அதனால தான் சொல்றேன்.
போயிட்டு பாருங்க. ஏய் சபையை பார்த்தால் சபை லட்சுமி மகாராஜா சபை உண்டாக பெண்ணாக வந்தாரு.
ஓ ஆ சத்தியமா ஆமா.
நான் யாரு?
யாரு யாரு அம்மா யாரு?
எங்க யாரு? என் அம்மா யாரு? என் அம்மா யாரு?
அம்மா யாரு?
வாயை திறக்காதே, எனக்கு பயமாக இருக்கிறது.
யா, இதோ தெரிகிறது இடும்பாவனம்.
தெரிகிறது. என்ன வனம்?
இடும்பாவனம் இருந்தவனா சொல்றா.
வனம் இருக்கிறது. என்ன வனம்? திண்டிவனம். அவன் பத்து ஒரு டவுட். வாங்க, ஓட்டுல சோறு வந்தீங்களா? ஆளு நாடி வாங்கி போங்கடா. நான் வரமாட்டேன்னு சாமர்த்தியமா உட்காந்து.
எனக்கு மானா வெளுத்து போச்சுங்க. டேய், உனக்காக பாருடா.
உண்மை
உன்னை சொல்லி குற்றமில்லை,
இளையராஜா கிளம்பிக்கிறார்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. அவருக்கு முதல்ல ரெண்டு அடி போடா, அவங்க சேர்ற மாதிரி
தாயே
இடும்பாவனம்,
திரும்ப வரப்பை
ஆண்டு வர முடியாது. என் தமையனோ
ஓ இருப்பா.
அப்பேற்பட்ட என் தமையனுக்கு ஒப்பற்ற தங்கியா என் பேரு
ஆமாம், தமிழுக்கு தங்கை உன் பேரு. அப்படின்னா அப்படியே அம்மாவுக்கு தப்புன்னு கொடுக்கணும்டா.
டேய், என்னடா ஒரு காரணமா ஒரு பொண்ணா காரணமா மதிக்கல நீ அத?
இல்ல சேஃப்டி பண்ணக்கூடாது. அது பொண்ணு பொண்ணு ஒரு டப்பா தான் அடிக்கிறான்.
அப்படின்னா ஏய்,
போ, நீ உள்ள போய் உட்காரு. கேளுங்கள் சபையர்களே, இப்ப நாடகக்காரருக்கு தண்ணி ஆகி போச்சு. அதனால ஒரு கேன் தண்ணி எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன தண்ணிப்பா?
பச்சை தண்ணி தான். நீ கேட்கற தண்ணிலாம் எடுத்தா தர மாட்டாங்க. நம்மள தான் போய் வாங்கி. ஒன்று ஒன்று ஒன்று.
சொல்லு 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 சொல்லு.
அடிக்கிற கை அணைக்குமா?
நான் உங்க அம்மால போய் நல்ல வேலை. என் பொண்டாட்டி எது மிச்சமோ இல்ல துணி துவைக்கிற வேலை மிச்சமோ.
யா
இடும்பாசுரனுக்கு
ஏன்னு கேளு.
யா யா ஆமா
ஓ போய் அடிச்சு கிச்சு துவைக்க தேவையில்ல, அப்படியே தண்ணியில ஓர போட்டு எடுத்துடலாம். ஏன்னு கேளு.
யா
போனாத்தான் சோறு கண்டு பாதி அடிச்சுதான். அப்புறம் இந்த அம்மா பாதி அடிச்சுது.
ஊரவாசியார் கம்யூனிட்டி
ஐயோ சோறு வாசல் இன்னைக்கு ஆடினவன் ஒன்னு சொல்லுவேன்னா அதை உட்காந்துக்கிறார் அவர் நாலு அடி.
ஏன்னா நாளைக்கு ஒரு தான் சொல்லுவாசா.
ஐயோ கம்முன்னு அதை ஞாபகப்படுத்தாதீங்கடா. ஒரு நாளைக்கு 500 அடி அடிக்கிறானுவோ.
எனது பேரோ இடும்பாவதி.
ஏமா ஓ உன் பேர் என்னம்மா?
இடும்பாவதி.
ஓ இடும்பா மதி.
என்ன எனக்கு அழுவு காட்டுற?
அதானே உன் பேரா?
என்ன எனக்கு அழுவு காட்டுற?
உனக்கு என்ன அழகு காட்டும்?
நெஞ்சே கடத்தி விடுவாடிய மகனே.
நெஞ்ச வரைக்கும் கடிய வேற ஏதாவது
ஏன் அப்புறம் என்ன சொல்ல சொல்ல சொல்லுடா சொல்லு சொல்லு.
கடித்து விடுவேன்.
இருக்கிறாங்க. என்ன ஓடியாடுறாங்க?
இடும்பாவதி,
வர தெரியுமா? வர ஒரு கிட்ட வருகிட்ட எடுத்து கூட வச்சு வந்து.
இடும்பாவதி, கமலக்கண்ணி அல்லது மும்மூலக்கண்ணி.
ஆமா கமலக்கண்ணி அப்படின்னா என்ன அர்த்தம்?
மும்மூலக்கண்ணி என்றால் மற்ற பெண்களுக்கெல்லாம் இரண்டு ஸ்தனங்கள்.
ஆமா ஓ ரெண்டு இல்லையே, நிறைய ஜனங்குதுங்க.
ஏய், அந்த ஸ்தனம் கிடையாது, ஸ்தனம்.
ஓ சனம் என்றால்
பிறந்தவனே உங்க அம்மா கிட்ட பால் குடிச்சிக்கிறியா?
இல்லையா?
கொங்கை கொங்கை
எங்க அம்மா கிட்ட கொடுக்கல, எங்க ஆயா கிட்ட கொடுத்தா.
அவன் கழுதைப்பால் குடித்தவன்.
கொங்கைடா, கொங்கை மல்லாட்ட கொங்கை.
பொங்கைனா இந்த கேவர் கொட்டி வைப்பாங்களா?
கொங்கை என்றால் மார்பகம், மார்பகம்.
ஓ அதுவா?
உங்க அம்மாட்ட பால் குடிச்சா இல்ல பொட்டி பால் குடிச்சா?
இல்ல எங்க அம்மா நான் அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் ஓ
அதுக்கு பேர் தான் ஸ்தனம்.
அஞ்சாவது படிக்கிறது பத்தியா?
மற்ற பெண்களுக்கெல்லாம் ரெண்டு இருக்கும், எனக்கு எத்தனை இருக்குது பாரு.
திரும்ப 1
1
1 2
2 அந்த
2. ஆமா,
3.
அடிக்கணுமா?
வேண்டாம். 1 2 3. அம்மா அது 3 இருக்குடா. ஏ எனக்கு தெரிஞ்சிச்சு.
உங்க அம்மாளுக்கு
எப்படியா?
உங்க அம்மா நீங்க எத்தனை இருக்குதோ அதான் எங்க அம்மா எல்லாருக்கும் ரெண்டு தானே இருக்குமா? ஏய் அம்மா 3 ஏன் இருக்குது?
யா
திடீர்னு ஒண்ணு ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா ஒரு டயர்
ஆமா.
எப்படி எப்படி இது எப்படிடா இது?
அது போறதான்.
காந்தான போடுற. ஏய், இந்த பிரிவில மும்மூல கன்னியாக பிறந்தேன்.
சரி ஆமா
போன பிரிவிலேயே தேவ உலகத்திலே கந்தர்வ கன்னியாக பிறந்தேன்.
ஆமாம். ஓ கந்தர்வ கன்னி.
அப்படி கந்தர்வ கன்னியாக பிறந்து அந்த தேவ உலகத்து பெண்கள் எவ்வளவு அழகா இருப்பாங்க.
ஆமாம். ஐயோ என்ன எமர்ணமா இருப்பாங்கம்மா.
அப்ப நான் தேவ உலகத்துல கந்தர்வ கன்னியாக பிறந்தேன் என்றால் எவ்வளவு அழகா லட்சணமா இருந்திருப்பேன்.
பிறந்தோர். ஆமா இருந்திருப்ப
அப்பேற்பட்ட அழகு வாய்ந்த பெண்ணாக பிறந்து நான் தேவ உலகத்துல இருக்கின்ற பொழுது எந்த ஒரு ஆடவனும் என்னை கல்யாணம் செய்யறதுக்கோ என் மேல் ஆசைப்படுவதற்கோ யாருமே முன் வரல.
பிறந்து இருக்கின்ற போது ஆமாம். என்னம்மா?
அது என்ன குறையோ என்கிட்ட? எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட எந்த குறையும் கிடையாது.
ஆமா.
ஆனால் எந்த ஒரு ஆடவனும் என்னை ஏற இடத்துக்கு கூட பார்க்கல.
ஓ ஒருவேளை முத்திர கத்திரிக்காய் இல்ல விற்காத கத்திரிக்காய் நினைச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன முத்திரை கட்டிருக்கா?
இல்ல முத்திர கத்திரிக்காய் வியாபாரம் ஆகாதுமா?
ஆமா, வேலை போகாத காரம்பேர் போய் கலந்துது. வேலை போகாத காரம்பேர் போய் கலந்துது.
ஓட அந்த பூந்துக்கா
எங்க பொண்ணு சொல்றான்?
அது திண்டிவனம் மேம்பாலம் அது.
வர போறா. வாய திறக்காதே, எனக்கு உச்சா வர மாதிரி இருக்கு.
வாயில பேரு, என் வாயில பேரு அது காட்டணும் போறோம்.
அவன் அந்த ஊர்ல பேச கஷ்டமா இருக்குமா?
ஐயோ,
வாய பார்த்தா பாத்ரூம் மாதிரி வந்து
வா வா வா
வா, ஏத்து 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 வா, ஏத்து வா, ஏத்து வா, ஏத்து வா.
மாட்டுடா வந்து மாட்டுக்கிறான் பத்தலக்காரன். ஏ பத்தலக்காரன் உதவாங்க போறாரு,
ஆ வாடா பின்ன.
பத்தலக்காரன் உதவாங்க போறாரு.
என் வாயை பார்த்தா எப்படி இருக்குது?
இது ரெண்டு கட்டைக்குது, அது ரெண்டு கால் வைக்கிற.
இது ரெண்டு கட்டங்குது. கக்கூசுல கக்கூசுல கால் எடுக்குது அந்த முறை.
அந்த காலில் இருக்கிற குற்றம்
அதே மாதிரி தான் இருக்குதா?
நீ வாயை தர
வாய தெரியா? அதே மாதிரி தான் கரெக்டா.
லெட்டின் பாத்ரூம் மாதிரி.
கரெக்டா என் வாயில பேரணும்.
அது
என் வாயில
ஏ மதுரைக்காரன் உதவாங்கடாடே, மதுரைக்காரன் உதவாங்க. ஐயோ,
கம்னாட்டியா எப்படி அது வாங்குறா?
புது மருந்துக்காரன் ரூபாய்க்கு நாங்க வாங்குற போல.
இப்படியாக நான் இருக்கும்போது எந்த ஒரு ஆடவன் என் மீது ஆசை கொள்ளாத காரணத்தினாலே நான் என்ன செய்தேன்?
ஆமா ஆமா
நம்ம ஃபுல்லா இருக்க முடியாத மேலாடையெல்லாம் அணிந்து கொண்டு இருக்கும்போது யாரும் நம்ம நிமித்து பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா பார்க்க மாட்டாங்க.
நம்ம துணியை மேலாடைய துணியை பொடி அவுத்து கிடாச்சு ஜாகிரி பாவாடையோட நடப்போம்.
ஆமா அவருக்கு கேட்போம், நம்ம யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து.
அப்படியாவது அந்த கம்மி என்ன நம்மளை பாக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு மேலாடை அவித்து விட்டு தெருவுக்கு வீடு மார்க்கமாக நான் மாட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமா ஓ
அது மேலாடை இல்லாது நடக்கும் போது அப்ப கூட ஒரு கம்மியாகி கூட என்னன்னு பார்க்கல.
ஆமா ஏமா ஒரு வேளை குறைவு உங்க அக்காவா?
அதான் என்ன தெரியல.
பொட்டிக்கார அவங்க அக்கா அப்படிதான் கண்டா யாரும் என்ன பாக்கல பாக்கல.
அப்ப கூட யாருமே நிமித்து பார்க்கல. இது உடனடியாக இதை பிரம்மதேவன் இடத்திலே சென்று இது என்ன விளக்கம், என்னை பார்த்து ஆசைப்படாத இருக்க முடியாத காரணம் என்ன, என்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படி பிரம்மதேவனை பார்த்து கேட்கலாம் அப்படின்னு பிரம்மலோகம் போகும்போது அதிலே ஒருவன் வீதியில பார்த்தவன் இந்த மாதிரி அந்த பிரம்மதேவன் இடத்திலே சென்று, ஐயா இந்த மாதிரி கந்தர்வ கன்னியானவர் ஆளு இல்லாது இந்த மாதிரி அங்குசமா வருகிறார் அப்படின்னு சொல்லுவனு அந்த இருக்கும்படியான பிரம்மதேவன் அவன் என்னை காணத்தான் வருகிறார், நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ போடா அப்படின்னு அனுப்பிட்டான்.
உடனே கோவம் வந்துரும் உங்களுக்கு. எப்படி என்ன காரணம் என்ன? ஆமா ஆமா போகும்போது பார்த்தா ஐயா கன்னியானவர். ஆமா ஆமா அரைவரமா சுத்திங்களா? ஆமா வருகிறா போடா அப்படின்னு சொல்லிட்டோம்.
உடனடியாக பிரம்மதேவன் இடத்திலே சென்று, ஐயா இது என்ன காரணம், என்னை ஆடவர் யாருமே நிமித்து பார்க்காத காரணம் என்ன அப்படி கேட்கும்போது, ஏ படுபாவி, ஒரு பெண்ணுக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நான்கு விதமான குணம்தான்.
ஆமா ஆமா என்ன கேட்கும்போது பரவாயில்லை. ஆமா ஆமா என்ன பண்ணிக்காரா?
அச்சம் மரம் ஞானம் பயிர்ப்பு நான்கு விதமான குணம் இருந்தால்தான் பெண்ணுக்கு அவை அடக்கும் இல்லையா?
ஆமா ஆமா சரி.
அது இல்லாது நீ எவ்வாறு மேலாடை அவிழ்த்து விட்டு வந்தாயோ அடுத்த பிரிவிலேயே நீ அரக்கர் குலத்திலே பிறந்து உனக்கு அகோர உருவங்களும் முருகர் பார்வைகளும் கோரை பற்களும் பெண்களுக்கு இருப்பது இரண்டு ஸ்தானம், அது மேல இன்னொன்றை வைத்து மூன்று ஸ்தலத்தோடு அரக்கியாக பிறக்க கடவுள்.
ஆமா பிறந்தி ஒருவரும் பார்வையும் மக்களும். ஆமா ஆமா பெரிய அரிசியா அப்படி கொடுத்தார்.
அப்படி என்று சாபத்தை கொடுத்தார். அப்படி சாபத்தை கொடுத்தவன் ஐயா, அதன் பிரகாரம் இப்போது நான் அரக்கர் குலத்திலே மும்மல கன்னியாக பிறந்திருக்கின்றேன் ஐயா.
அதன் பிரகாரம் ஆமா பிறந்திருக்கின்றேன்.
அது மட்டும் கிடையாது, அப்படி அரக்கர் குலத்தை உயிர்த்தாலும் எனக்கு திருமணம் என்பது எப்பொழுது ஆகும் அப்படி கேட்கும்போது சந்திரகுலத்திலே பிறந்தவன் உன்னை மாலை தரிப்பான்.
ஆமா ஆகும். ஆமா தருவார்.
அப்படி சந்திரகுலத்திலே பிறந்தவன் என்னை மாலை தரித்தானா அவன் எப்படி நானே அரக்கர் குலம், நானே அரக்கர் குலம்.
ஆமா அவன் யாரு பேரு ஊரு தெரிஞ்சுக்கணும். ஆமா
அவன் சந்திரகுலத்தில பிறந்தவன் என்னை வந்து கல்யாணம் செய்யணும்னா எனக்கு ஏதாவது புத்திசாலித்தானே இருக்கணும் அப்படி என்று கேட்டு வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் என்று தெரிவிக்க முடியாது.
ஆமா உபாயம். ஆமா ஆமா
மூன்று காலத்தையும் உரைக்க முடியாது அந்த தன்மையை எனக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் அப்படி என்று பிரம்மதேவனத்தில் வரத்தை கேட்க.
கண்டு உரைக்கக்கூடிய. ஆமா கேட்க.